இனிப்பு நீர் அப்படின்னா என்ன? நீரிழிவு வியாதி, டயபெட்டிக், மதுமேக நோய், சர்க்கரை வியாதி எல்லாமே ஒன்று தான். ஒரு மனிதனோட கணையத்தில் உற்பத்தி ஆகக்கூடிய இன்சுலின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனில் குறைபாடு உண்டாகுது. அதனால் சர்க்கரையோடைய அளவு ஒருத்தருடைய ரத்தத்தில் அதிகமாகுது. அது ஒட்டுமொத்த உடம்போட இயக்கத்தையே பாதிக்குது. இதுதான் நீரிழிவு நோய். இன்னைக்கு காலகட்டத்தில் ரொம்ப அதிவேகமாக மக்களிடம் பரவி வரக்கூடியது டயபெட்டிக். ரெண்டாயிரத்தி நாற்பத்தி அஞ்சில் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மக்கள்லையும் பாதி பேருக்கு சர்க்கரை நோய் இருக்கும் அப்படின்னு நிறைய நமக்கு கருத்து கணிப்புகள்ல சொல்கிறாங்க. இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தோமோ அதெல்லாம் அப்படியே நிறுத்திட்டு சர்க்கரை வியாதி வந்தவங்க சரியான உணவு முறையை தேடி போகணும். சரியான அளவில் தூக்கம், சரியான உழைப்பு, சரியான பயிற்சிகள் அப்படின்னு இருந்தால் இந்த நோயிலிருந்து விடுபட முடியும். நாற்பத்தி எட்டு நாளில் சரி பண்ணி தரக்கூடிய உணவு முறை நான் சொல்லித்தர்றேன். பயிற்சியில் ஜாயின் பண்ணுங்க.